Media seven செய்திகள் வாசிப்பவர் பாகலட்சுமி. புதுக்கோட்டையில் இயங்கி வரும் ஒரு பெட்ரோல் பங்கில் பதினைந்து லிட்டர் அளவு உள்ள ஒரு இருசக்கர வாகனத்திற்கு பதினெட்டு லிட்டர் பெட்ரோல் நிரப்பிய பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் கையும் களவுமாக பிடித்த இளைஞர். ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு கால் லிட்டர் பெட்ரோல் வாடிக்கையாளர்களிடம் கொள்ளையடிக்கப்படுவதாக கூறி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பெட்ரோல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. புதுக்கோட்டை அண்ணா சிலை அருகே உள்ள முருகப்பா ஏஜென்சிஸ் என்ற பெட்ரோல் பங்க் இந்தியன் ஆயில் கம்பெனியில் ஏஜென்சி எடுத்து நடத்தி வருகிறது. நகரின் முக்கிய பகுதியில் உள்ள இந்த பெட்ரோல் பங்கில் தினசரி ஆயிரக்கணக்கானோர் தங்களுடைய வாகனங்களுக்கு பெட்ரோல் நிரப்பி செல்கின்றனர். இந்நிலையில் புதுக்கோட்டை காமராஜர்புரத்தை சேர்ந்த சுதர்சன் என்பவர் அவர் வைத்திருக்கும் இருசக்கர வாகனத்திற்கு பெட்ரோல் நிரப்ப இந்த பெட்ரோல் பங்கிற்கு சென்றுள்ளார். அப்போது அந்த இருசக்கர வாகனத்திற்கு டேங்க் ஃபுல் பெட்ரோல் நிரப்ப சொல்லியுள்ளார். இதனை அடுத்து பெட்ரோல் பங்கில் பணிபுரிந்த ஊழியர்கள் பதினெட்டு லிட்டர் பெட்ரோல் நிரப்பியுள்ளனர். அது பெட்ரோல் பங்க் மீட்டரிலும் சரியான அளவு காட்டியுள்ளது. இதற்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் பணம் செலுத்தி சென்றுள்ளார். பின்னர் இருசக்கர வாகனத்தின் கம்பெனியில் கேட்டபோது அந்த இருசக்கர வாகனத்தின் டேங்கின் அளவே பதினைந்து லிட்டர் தான் என்று கூறியுள்ளனர். இதனை அடுத்து மீண்டும் பெட்ரோல் பங்கிற்கு வந்த சுதர்சன், நீங்கள் நிரப்பிய பெட்ரோலை சரியாக இருக்கிறதா என்று அளந்து காட்டுங்கள் என்று கூறியுள்ளார். அப்போது ஊழியர்கள் அளக்கும் போது மூன்று லிட்டர் குறைவாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருசக்கர வாகனத்தில் இரண்டு லிட்டர் பெட்ரோல் இருந்ததாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து ஆத்திரமடைந்த சுதர்சன் தனது நண்பர்களுடன் பதினெட்டு லிட்டர் பெட்ரோலுக்கு ஐந்து லிட்டர் கொள்ளையடிக்கப்படுகிறது என்று கூறியும் தினசரி இந்த பங்கில் பெட்ரோல் போடுபவர்களிடம் ஒரு லிட்டருக்கு கால் லிட்டர் பெட்ரோல் கொள்ளையடிக்கப்படுகிறது என கூறி இதற்கு நடவடிக்கை எடுத்து இதுபோன்ற செயலில் ஈடுபடும் பெட்ரோல் பங்கை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இழுத்து மூட வேண்டும் என்று கூறி பெட்ரோல் பங்கை முற்றுகையிட்டனர். இந்நிலையில் சுதர்சனனுக்கு ஆதரவு தெரிவித்து அந்த பங்கில் பெட்ரோல் போட வருபவர்களும் பெட்ரோல் பங்கை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த புதுக்கோட்டை நகர காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனையடுத்து பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் இதுபோன்ற தவறு இனிமேல் ஏற்படாது என்று கூறினர். மேலும் காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் சொல்லி நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media seven தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.